வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பலர்கட்டி மீனவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம வந்து ஒரு போர்டை கட்டி முடிச்சு எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனால் அது கட்டுறதுக்குண்டான வேலை பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. நிறைய துண்டு துண்டாக சேர்த்து தான் ஒரு போட்டை உருவாக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்குற போட்டு பார்த்திங்கன்னா ஏவிபி கம்பெனி போட்டு இது. இது நாங்கள் வந்து தராத்து போட்டுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு டிராயிங் பண் இப்போ வந்து மீனை டிராயிங் பண்ணிருக்காரு. இப்போ டிராயிங் பண்ணுறாரு. இது வந்து நம்ம உள் போட்டு இது, அதாவது நம்ம நடக்கிற இடம் இது. இது வந்து இது ஒரு அச்சுன்னு சொல்லுவோம். இது வந்து நடக்கிற இடத்து ஒன்று அச்சு இது. இது வந்து இப்போ வந்து டிராயிங் பண்ணுவார். அப்புறம் வந்து இப்போது பெயிண்ட் பண்ணிட்டாங்க. அந்த டிராயிங் பண்ண மேலே அது கலர் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் ஃபஸ்ட்டு பெரும்பாலும் நம்ம சென்னை வகை சென்னை பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக இருக்காது. இது வந்து நம்ம வந்து கன்னியாகுமரி கிட்ட கிட்ட இருக்கிறதுனால அவங்க அதிகமாக இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. நாங்களும் இங்கே இதில் ஒரு போட்டு கட்டியிருக்கோம். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் இது எங்கள் போட்டு இல்லை. நான் போகும்போது இது நான் வீடியோ எடுத்து எடுத்து உங்களுக்காக காட்டுறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ டிராயிங் பண்ணியாச்சு. பெரும்பாலும் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட்டு தான் கொடுப்பாங்க போட்டுங்களை மேல் போட்டில், அதாவது நடக்கிற இடத்துல. ஏன்னா வந்து சூரியனோட வெளிச்சம் பட்டால் கூட ஹீட் அதிகமாக காட்டாது. அதனால் வந்து ஒயிட் கலர் போ ஒயிட் கலர் தான் கொடுக்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியல. அதனால் நாங்கள் வந்து அதிகபட்சம் ப்ளூ கலர் தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமான நேரத்தில் நடக்கவே முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். ஆனால் இப்போ இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒயிட் கலர் தான் கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் எங்கள் போட்டுக்கு நாங்கள் ஒயிட் கலர் தான் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த டிராயிங் பண்ணியிருக்காங்களா, இது மேலே ஒயிட் ஒயிட் கலர் பெயிண்ட் அடிக்கிறாங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளதாக இருக்கும். அது என்ன சொல்கிறது, அதை கால் கா நம்ம போட்டு திரும்பும்போது பாருங்கள், அந்த பெயிண்ட் அப்படியே வந்துடும் பாருங்கள். இதான் ரசின்னு சொல்லுவாங்க. இதுதான் இது வச்சு எல்லாமே கட்டுறாங்க. இது மேலே போகிறது மேட்டு. பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியும். அதாவது ஃபிஷிங் பண்ணுறவங்க, போட்டு கட்டுறவங்க எல்லாம் தெரியும். ஆனால் இது போட்டை பற்றி தெரியாதவங்களுக்கு அது தெரியாது. இதுதான் மேட்டு. நான் ஃபஸ்ட் காமிச்சது ரசின்னு சொல்லுவேன். இது அது கூட ஆசிட்லாம் கலந்து தான் ஒரு பொருள் உருவாக்க இந்த போட்டை உருவாக்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பெயிண்டிங் பண்ணாங்க. இப்போ அதுக்கு மேலே வெள்ளை கோட்டிங் கொடுத்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே இந்த இந்த மேட்டை வச்சு அந்த ரசினை போட்டு அது வந்து நம்ம அது வந்து செஞ்சு மேலே அச்சுக்காக ரெடி பண்ணிருக்காங்க. இது வந்து நடக்கிற இடத்துக்கான அச்சு. இது மேல் டெக்குன்னு சொல்லுவாங்க இதை. பாருங்கள், இவ்வளோ இது சேர்த்து எவ்வளோ ஒர்க்கரு, இவங்களுக்கு நிறைய சர்வீஸ் இருக்குது. எல்லோரும் சும்மா செஞ்சிட முடியாது. அதுக்கு அதுக்குன்னு உண்டான ஆட்களை இவங்க வந்து ரொம்ப நாள் எக்ஸ்பீ ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான் இது வேலை செய்யறதுக்காக இவங்க வச்சுருக்காங்க.
ஃபஸ்ட்டு மேட் வச்சிட்டாங்க. இப்போ ஃபுல்லாக வந்து ரசின் போட்டு அதை நனைச்சி ஈரமாக்குறாங்க. இது ஈரமாக்குனாலே கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிடும். இதுதான் இப்போ வந்து மேல் போட்டு இப்போ இவங்க அச்சு போட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு இது ஒரு ஜாயிண்ட். இது இப்போ வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஃபினிஷிங் பண்ணிட்டா இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாகவும் அந்த மேல் டெக் வேலை முடிஞ்சிருச்சு. ஃபினிஷிங்காக பண்ணி ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போது இப்போ மேல் டெக் போட்ட அச்சியை இப்போ வந்து அதை வந்து ரிலீஃப் பண்ணுறாங்க. அதோட முறை தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் அனுபவம் வேணும். ஒரு நாளைக்கு இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மேல் டெக்கு ரெண்டு மூணு போட்டுடுறாங்க. ஆட்கள் வேலைக்கு எவ்வளோ இருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி இவங்க வேலை நடந்துகிட்டு இருக்குது. இவங்க கொஞ்சம் பிஸியான ஆள். இவங்க நான் போட்டு கொடுத்தேன், போட்டு கொடுத்து எனக்கு வந்து பதினஞ்சு நாள் தரேன் சொன்னாங்க. ஆனால் இவங்க எனக்கே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆக்கிட்டாங்க. இப்போ மேல் டெக்கு மேலே கிளம்பிடுச்சு. ஆனால் இவங்க போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாகவும் நல்லா நல்லாயிருக்கும். போட்டு காசு கொஞ்சம் க கூட தான் இருக்கும். இருந்தாலும் போட்டோட தரம் நல்லாயிருக்கும். அதுக்காகவே சென்னையிலேருந்தும் நிறைய போட்டு இங்கே ஆர்டர் வந்திருக்கு. நாமளும் இப்போ சென்னையில் தான் உங்களுக்கு கட்டியிருக்கோம். இப்போ பாருங்கள், மேல் பக்கு வந்துடுச்சு. அப்படியே அலைக்க தூக்கி அவ்வளோதான், அலைக்க தூக்கின்னு வந்துட்டாங்க. இப்போ இதோட ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு.
ஆ வை உங்க பக்கம்.
ஏ கம்பி கம்பி இருக்கு.
மடி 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 வெளிய பாச பாரு. சாய் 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 சாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பெயிண்டிங் பண்ணாங்களா, அந்த பெயிண்டிங்லாம் பாருங்கள் மேலே வந்துடுச்சு. இது பெரும்பாலும் நம்ம சென்னையில் இந்த மாதிரி நம்ம கட்டுறது கிடையாது. இந்த இடத்துல இது எல்லா போட்டும் இப்படி தான் கட்டுறாங்க. நம்ம என்ன கேட்குறோமோ அதை அவங்க பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம பார்க்கும்போது உள்ளே இருந்தது இப்போ வந்து வெளியே வந்துடுச்சு. இப்போ அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது வந்து கீழ் போட்டு தண்ணியில் போட முத்திர அந்த அச்சு. இப்போ அது வந்து இப்படி தான் இதாக பாருங்கள், இது மேலே தான் அது தூக்கி வைப்பாங்க. இப்போ கீழே வச்சு இப்போ வேலை செய்ய போகிறாங்க. இப்போ அதுக்கும் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இப்போ கே கீழே ஒரு பெயிண்டிங்கு, அந்த இந்த போர்டோட கலர் பார்த்தீங்கன்னா கீழே மஞ்சள் மேலே பச்சை அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ அவங்க பெயிண்டிங் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே பார்த்தாங்க பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த போட்டு எப்படி மேட் போட்டாங்களோ அதே மாதிரி தான் இதிலும் மேட்டு போட்டு ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி வைப்பாங்க. பெயிண்டிங் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே மேட்டு போட்டாச்சு. மேட்டு போட்டு நான் காட்டல, ஏன்னா ரொம்ப நேரம் ஆகிடும். இப்போது மேட்டு போட்டாச்சு, ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து வங்கால்னு சொல்லுவாங்க. இதான் அந்த வங்காலுங்க. அதாவது இந்த போட்டோட பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதுக்கு அதுக்கும் ரன்னிங்கில் அது ரொம்ப வேகமாக போகும். அது இல்லாமல் ஆள்களை தொழில் பண்ணுவாங்க இதில். அதனால் கொஞ்சம் வேகமாக போகிறதுனால போட்டு கொஞ்சம் சூழ்நிலை உடஞ்சிடும். பெரும்பாலும் எல்லா போட்டுமே இந்த வங்கால் வந்து இருக்கும். இப்போ அதுக்கு மேலே வந்து ஃபோம் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. வங்குக்கால் வங்குக்காலுக்கு ஒரு சடக்கட்டை மாதிரி ஒரு ஃபோம் சொல் ஃபோம் சொல்லுவோம். ஃபோம் எண்ணெய் ஊற்றி டைட் பண்ணியிருக்காங்க. எல்லா எத்தனை வங்குக்கால் இருக்கோ அத்தனை வங்காலும் இந்த மாதிரி ஃபோம் எண்ணெய் ஊற்றி தான் இருப்பாங்க. அதோட அதான் பேலன்ஸ். இப்போ வந்து அது ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போ வந்து அதுலேருந்து அச்சியை வெளியே எடுக்கிறாங்க. அது மேல் டெக்கு ஃபஸ்ட்டு முடிஞ்சது. இப்போ கீழ் டெக்கை வெளியே எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள்.
நானும் இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்து, என்னடா இவ்வளோ அசால்ட்டாக எல்லாத்தையும் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. நான் எப்படி இதெல்லாம் வீடியோ எடுத்தேன்னா, நான் இங்கே வந்து ஒரு ஒரு வாரமாக இங்கே தங்கியிருந்தேன். அதனால தான் இதை என்னால் பார்த்துட்டு பார்த்துன்னு இருக்கும்போது தான் சரி ஒரு சின்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்தது. எவ்வளோ ஆர்டர் பண்ணாங்க பாருங்கள்.
சரி சரி.
இப்போ கட்டிட்டு கொஞ்சம் லேட்டாக டெலிவரி ஆகிற போட்டுனா கொஞ்சம் வெளியே தூக்கிச்சிருவாங்க. ஏன்னா கட்டுறதுக்கு நிறைய போட்டு உள்ளே இருக்குது, இடம் இருக்காது, அதனால வெளியே தூக்கி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம போட்டு வந்து கீழ் போட்டு மேல் போட்டு ஜாயின் பண்ணி வச்சிட்டாச்சு. இப்போ ஒரு போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா க ஜாயின் பண்ணிட்டு மேலே மண்ணு மூட்டை போட்டுருக்காங்க. ஏன்னா அது ரெண்டும் ஒட்டுறதுக்காக பட்டி பார்த்து வச்சுருக்காங்க. அதுக்கு அது மேல் போட்டு இது கீழ் போட்டு ரெண்டும் ஒவ்வொரு அச்சு நம்ம பார்த்தீங்க பார்த்தீங்களா, அது கீழ் போட்டு ஒயிட்டாக இருக்குது கீழ் போட்டு, அது கலராக இருக்குது மேல் போட்டு, ரெண்டும் ஒவ்வொரு அச்சு, ரெண்டும் வெயிட்டுக்காக. அது பாருங்கள், இது வந்து மேலே நான் ஃபஸ்ட்டு பார்த்தது, இது ரெண்டாவது பார்த்தது. வெயிட்டுக்காக ஃபுல்லாக மண்ணு மூட்டை வெயிட் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு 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 நாளைக்கு அப்படியே விடுவாங்க. இப்போ தாங்க நாங்கள் நாங்கள் கட்டுற போட்டுக்கு வந்திருக்கோம். இதான் நாங்கள் கட்டி கட்டின்னு இருக்க போட்டு. நாங்கள் கட்டின போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தோரு அடி போட்டு. இங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த போட்டோட வேல்யூ வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா மோ ஓரளவு ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிடுச்சு. சின்ன சின்ன வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க. இது நாங்கள் கொடுத்த டிராயிங்கு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த போட்டு ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆனால் இந்த எங்கள் போட்டோட அவுட்லைன் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எங்களுக்கு வந்து நாட்டு போட்டு கொஞ்சம் அதிகம், அதனால் போட்டு ஃபுல்லாகவே நம்ம இந்தியா கலராக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக அந்த கலர் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம இடத்துல வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி யாரும் பெயிண்டிங் கொடுத்தது கிடையாது. பாருங்கள் போட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். போட்டு எந்த அளவு நல்லா இருக்கா நல்லா இல்லையா. இது எங்களுடைய போட்டு. நான் வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து போட்டு கட்டின்னு போகிறதுக்காக வந்திருக்கேன். போட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு நிறைய. இந்த போட்டு நான் ரொம்ப லைக் பண்ணுறேன்.